ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து நாகப்பட்டினத்தில் வந்து மூணாவது இடம் வந்திருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் உழைத்த உழைப்புக்கு கிடைச்ச வாக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இது எங்களுக்கு கிடைச்ச அங்கீகாரம்னு நினைக்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ ஆக பெரும் கட்சிகள் மோதி இருக்கு. நாங்கள் வந்து இப்போ வந்து தவழ்கிற பிள்ளை மாதிரி தான் அந்த கொண்டு போனோம். எந்த பணம் பலமும் இல்லாமல், யாரோடையும் கூட்டணி இல்லாமல், எந்த கட்சியோடையும் கூட்டணி கிடையாது. தனிச்சு நின்று இந்த தனிப்பட்ட செல்வாக்கை காமிச்சு அண்ணனுக்கு கடைசி நேரத்தில் கொடுத்த சின்னம், கடைசி நேரத்தில் கொடுத்த சின்னத்தை வச்சு அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து இந்த வாக்கை பெற்றிருக்கோம்னாக்கா, எங்களான விவசாய சின்னம் இருந்தால் இதை விட தாண்டி கூடுதலாக பெற்று ரெண்டாவது இடத்தை பெற்றிருப்போம். இதே வேகத்தில் போய் நாங்கள் அடுத்த ஆட்சி அதிகாரத்தை பிடிப்போம். இதுதான் எங்களோட நம்பிக்கை, உறுதி, லட்சியம் வெல்லும். கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமையும்.
இப்போ சின்ன இருந்திருந்தால் இந்த இன்னும் வாக்கு அதிகமாக வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக சின்னம் இருந்துச்சுன்னா மக்கள்கிட்ட ஏற்கனவே பரிச்சயமான சின்னம், எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேர்ந்து விவசாய சின்னம் சேர்ந்து இருந்தது. அதை முடக்கி எங்களோட வெற்றி வாய்ப்பை வந்து எங்களுடைய எண்ணிக்கையை வந்து குறைச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது இடத்துலையோ மூ வெற்றி வாய்ப்பு இருக்க வேண்டிய எங்களை வந்து மூணாவது இடத்துக்கு தள்ளுறதுக்கான ஏற்பட்ட சதி தான் இது. அந்த சின்னத்தினால தான் அதையும் நாங்கள் கொண்டு போய் சேர்த்து இப்போ பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துக்கே கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ முன்னாடி வாங்கின ஓட்டு வீதத்தை விட இப்போ கூடுதலாக ஓட்டு வாங்கி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறு சொச்சம் ஓட்டு வாங்கி இப்போ மூணாவது இடத்துல எந்த கட்சியோட கூட்டணி பாருங்க, கூட்டணி இல்லாமல் தனிச்சு திருத்தர முடியல வென்ற கட்சி. எல்லா கட்சியும் கூட்டணி இல்லாமல் இருந்தால் எங்கள் வாக்கு வாங்கியிருக்க முடியாது. நாங்கள் தான் வெற்றி, எங்கள் வேட்பாளர் தான் வெற்றி வேட்பாளர் நாம் தமிழர்.
நாம் தமிழர் கட்சிக்கான வாக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சிக்குன்னு தனி வாக்கு வங்கி இருக்குது, அந்த வாக்கு எல்லாம் விழுந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
எங்களோட வாக்கு வங்கி எங்கேயும் போகவே இல்லை, அப்படியே விழுந்திருக்கு. அதோட கூடுதலாக இருக்கு. இப்போ எங்களோட வாக்கு வங்கி போ போன தேர்தலில் விழுந்த வாக்கு வங்கி அதை விட அந்த வாக்கு வங்கி அப்படியே இருக்குது. அதை விட கூடுதலாக இளைஞர்களோட இளைஞர்கள் முழுக்க எங்கள் பக்கம் தான் வாக்கு போட்டிருக்காங்க. புதிதாக வந்த இந்த அந்த இந்த ஆண்டு காலத்தில் வந்த இளைஞர்கள் வாக்கு முழுக்க எங்களுக்கு தான் விழுந்திருக்கு. கண்டிப்பாக எங்களோட வாக்கு வங்கி உயர்ந்துக்கிட்டே இருக்குது. இதே வேகத்தில் போனால் நாங்கள் கண்டிப்பாக ஆட்சியை பிடிப்போம். அண்ணன் சீமானோட அதிகாரம் கண்டிப்பாக தமிழகத்திலையும் பாராளுமன்றத்திலையும் ஒலிக்கும்.
இங்கே கம்யூனிஸ்ட் கட்சியால் நீங்கள் நிறைய இடை இடையூறு ஏற்பட்டது உங்களுக்கு. இதெல்லாம் தாண்டி பிரச்சாரம் பண்ணீங்க, அதுக்கான கஷ்டத்துக்கான ஓட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக தனிச்சு நின்று கனி தனிச்சு நின்று திருத்தரப்படி தொகுதியில் ஓட்டு வாங்கியிருக்கோம். எந்த ஒரு கட்சியோட கூட்டணி இல்லாமல். அதை பாருங்க, எந்த கட்சியோட கூட்டணி கிடையாது. ஆறு கட்சி, ஏழு கட்சி, மூணு கட்சி, பணம் பலம் எதுவுமே கிடையாது. சிறு பிள்ளைகள் நாங்கள் ஓடி போய் அண்ணன் பேரை சொல்லி சீமான்னு சொல்லி கடைசி நேரத்தில் கொடுத்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து மக்கள்கிட்ட மைக்கு சின்னன்னு சொல்லி கேட்டு ஒளி வாங்கின்னு சொல்லி மக்கள்கிட்ட சேர்த்து நாங்கள் அந்த வாக்கு அறுவடை பண்ணியிருக்கிறோம். அப்போ
அடுத்த தேர்தலில் இதை விட அதிகமாக வாக்கு வாங்குறதுக்கு இந்த வாக்கு உங்களுக்கு அடிப்படையாக உறுதுணையாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
பெரிய எங்களுக்கு ஊக்கமாக அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த இதே இந்த ஊக்கத்தோடு அடுத்த வருகிற வர சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பை நோக்கி தான் நாங்கள் பயணிப்போம்.
தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படுதுன்னு நினைக்கிறீங்க? சரியாக செயல்பட்டுருக்காங்களா?
ஒருதலை பட்சமாக தான் செயல்பட்டுருக்காங்க. அதையும் மீறி வாக்கு வாங்கியிருக்கிறோம். இன்னும் அவங்க நியாயமான முறையில் செயல்பட்டு தான் பல தொகுதியில் வெற்றி வாய்ப்பே நாம் தமிழர் கட்சியை எடுத்திருக்கோம்.
இல்லை அதிகாரம் இல்லாமல் பணமும் கொடுக்காம இந்த அளவுக்கு வாக்கு வந்துருக்கிறது எப்படி நினைக்கிறீங்க?
இது மக்கள் அண்ணன் சீமான் மேலையும் ஒரு நேர்மையான ஒரு அரசியல் மேலையும் லஞ்ச லாவணியற்ற ஒரு அரசியல் வேணும், மக்கள் இளைஞர்கள் ஒன்று திரண்டு அண்ணன் சீமான் பக்கம் ஒன்று திரண்டு வர்றாங்கிறதுக்கு ஒரு முதல் அறிகுறி.
நன்றிண்ணே.
நன்றி, வணக்கம்.